விநாயகர் திருவுருவம் உணர்த்தும் தத்துவங்கள். பெரிய தலை, எண்ணங்கள் உயர்ந்ததாக இருக்கட்டும். பெரிய காது, அதிகமாக கேள். சிறிய கண்கள், கூர்மையாக கவனி. உடைந்த தந்தம், நல்லவற்றை உன்னுடன் வைத்துக்கொள், தீயவற்றை விரட்டிவிடு. சிறிய வாய், குறைவாக பேசு. உடையாத தந்தம், அனைத்தையும் ஏற்றுக்கொள். ஆசீர்வதிக்கும் கரம், ஆன்மீக சிந்தனையோடு இரு. வலது கையில் இருக்கும் கோடாரி, தீய எண்ணங்களை அழித்துவிடு. இடது கையில் இருக்கும் பாசகம், பேராசை குணத்தை விட்டுவிடு. பெரிய வயிறு, நல்லது கெட்டது ஆகிய அனைத்தையும் அமைதியாக ஏற்று வாழ பழகு. பிரசாதம், உலகில் உள்ள அனைத்தும் உனக்காக படைக்கப்பட்டதே. மோதகம், அழிவற்ற தன்மை. சுண்டெலி, ஆசையின் வடிவம். ஆசையை கட்டுப்படுத்துவதினால் நீ அதன் மீது பயணிக்கலாம். இல்லையேல் ஆசை உன் மீது பயணிக்கத் தொடங்கிவிடும்.